BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
ipl திருவிழா கோலாகலமாக சிறப்பாக நடந்து வருகிறது. இதில் பல யங்ஸ்டர்ஸ்லாம் ஒவ்வொரு அணிலையும் சாதிக்கிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்போ புள்ளிப்பட்டியலில் மாறுபாடு விவரங்கள் பார்த்துடலாம். இதுவரைக்கும் எல்லா அணிகளும் தலா ஒரு முறை மேட்ச் விளையாண்டாங்க. அதில் srh முதலிடத்தில், rcb ரெண்டாம் இடத்துலையும், பஞ்சாப் கிங்ஸ் மூன்றாம் இடத்துலையும், csk நான்காம் இடத்துலையும் இருக்கிறது. மற்ற அணிகளெல்லாம் டேபிளில் கீழே இருக்காங்க. அப்போ இன்றைக்கி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டேபிளில் கீழே இருக்கக்கூடிய ரெண்டு தோற்று வந்த அணிகளான kkr மற்றும் rr அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்றைக்கி நடக்க இருக்கிறது. அது எந்த மாதிரி இருக்க போகுதுன்றது பொறுத்திருந்து பார்ப்போம். கடந்த போட்டியில் நடந்த விவரங்களை பற்றி ப்ளஸ் மைனஸ் அலசிட்டு வர்றோம். அதோட செக்மெண்ட்டு இப்போ ஆரம்பமாகுது. கடந்த போட்டியை பொறுத்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஆர்யா அப்படிங்கிறவர் 23 பந்தில் 47 ரன். இவர் ஒரு புதிய யங்ஸ்டர், பஞ்சாப் அணிக்கு அறிமுகமான பேர் நல்லா அடிச்சிருக்கார். செல்ஃப்லெஸ் கிரிக்கெட் விளையாடி வரக்கூடிய ஸ்ரேயஸ் ஐயர் தன்னுடைய செஞ்சுரியை கூட பொருட்படுத்தாமல் 42 பாலுக்கு 97 ரன்கள் அடித்து இந்த அணியை நல்ல விதமாக வழி நடத்திட்டு போகிறாரு. அது ஒரு பலமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சசாங்க் சிங், இவர் போன வருஷமே இவரோட கிளிம்ஸ் காமிச்சார் அஸ்டோஸ் சர்மாவோட இணைஞ்சு பஞ்சாப் கிங்ஸுக்காக. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 16 பாலில் 44 ரன்கள் அடித்து அணியை சிறப்பான நிலைக்கு எடுத்துகிட்டு போனார். அதற்கு அடுத்தபடியாக ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங் பவுலிங்கில் சூப்பராக கலக்கிறாரு. 4 ஓவர் போடுறாரு, 36 ரன் கொடுத்து 2 விக்கெட் எடுத்தார். மெயின் விக்கெட்ஸ்லாம் எடுக்கிறது இவருடைய பலமாக இருக்கிறது. ஸோ இந்த அணிக்கு இவரும் கூடுதல் பலம். அடுத்தபடியாக இவரை ரொம்ப சொல்லியே ஆகணும். கடைசி டெத் ஓவரில் வைசாக் விஜயகுமார் 3 ஓவரில் 29 ரன் விக்கெட் எடுக்காட்டியும் பரவாயில்லை, இவர் கொஞ்சம் ஒயிட் ஆஃப் the ஸ்க்ரீன்ஸில் போட்டு போட்டு அந்த பேட்ஸ்மேனை களைப்படைய செஞ்சு அவரோட சாதனையை செஞ்சுக்கிட்டாருன்னு சொல்லணும். அடுத்து ஜிடியை பொறுத்தளவுக்கும் பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் வந்து 14 பாலுக்கு 33 ரன்கள் அடித்தார். அடுத்தபடியாக ஜாஸ் பட்லர் 33 பாலுக்கு 54 ரன்கள் அடித்தார். ஆனாலும் இவர்கிட்ட அந்த ஃபயர் பவர் கொஞ்சம் மிஸ் ஆகுது. ஓப்பனிங் வராதனால எதுவும் மிஸ் ஆகுதா என்னன்னு தெரியல, அது அவங்க தான் பார்க்கணும். அடுத்து Sai Sudharsan super batsman, left hand batsman, 41 பாலுக்கு 74 ரன்கள் நம்ம தமிழக பையன் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கிறது சிறப்பு. அதை தொடர்ந்து ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்டு 28 பாலுக்கு 46 ரன்கள் அடிச்சிருந்தார். இவரும் நல்ல பங்களிப்பு செஞ்சார். இருந்தாலும் இவருக்கு முன்னாடி மற்ற வீரர்கள் வந்திருக்கலாமான்னு ஒரு கணிப்பு இருந்தது. சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பவுலிங்கில் நம்ம பையன் அப்படின்னு பார்க்கும்போது சாய் கிஷோர் 4 ஓவர் போட்டு 33 ரன்கள் மட்டுமே கொடுத்து 3 விக்கெட் எடுத்தார். சூப்பராக இருக்குது. இவருக்கு ஒரு லாங் ரன் கிடைச்சா நல்ல விதமாக சாதிப்பார், அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை. அப்போ மைனஸே இல்லையா அப்படின்னா மைனஸ் இருக்குது. என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பேட்டிங் ஆர்டரை பொறுத்தளவுக்கு GT ஷாருக் கானோ தெவாட்டியாவோ முன்னாடி இறக்கியிருந்தால் இந்த 11 ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சதை ஒருவேளை மாற்றி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு போட்டி ஆறாவது போட்டி RRக்கும் KKRக்கும் இடையில் நடக்க இருக்கிறது. அதில் முதல் செக்மெண்ட் நீயா நானா. இந்த நீயா நானா செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு இதுதான் உண்மையான நீயா நானா சொல்லணும். ஏன்னா ரெண்டு பேரும் தலா 30 போட்டிகளை விளையாண்டுருக்காங்க. தலா 14 மேட்சில் ரெண்டு பேருமே ஜெயிச்சிருக்காங்க. இதில் ஹையஸ்ட் ஸ்கோர் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஈக்குவலாகவே KKR 223 ரன்களும் RR 224 ரன்களும் இவங்களுக்கு எதிராக அடிச்சிருக்காங்க. சுருண்டதை பொறுத்தளவுக்கு RR இவங்களுக்கு எதிராக ரொம்ப கம்மியாக 81 ரன்லேயே சுருண்டுறாங்க. ஆனால் KKR 128 125 ரன்னில் சுருள்றாங்கன்றது இருக்குது. இது கடந்த கால ரெக்கார்டு. இது வந்து ரெண்டு பேர்த்துக்கும் ஈக்குவலாக இருக்குன்னு தான் சொல்லணும் இந்த செக்மெண்ட். அடுத்த செக்மெண்ட் டீம் நேம் நியூமராலஜி. இந்த டீம் நேமை பொறுத்தளவுக்கு ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு பேடாக இருக்குது. நியூமராலஜி 4, பிரமிடியன் 7 இருக்கிறதுனால. அதே போல் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பொறுத்தளவுக்கு நியூமராலஜி நம்பர் வந்து 3, ஆனால் பிரமிடியன் 1 இருக்குது. அது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு சொல்லலாம். அப்போ இந்த டீமை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டீமோட பேர் வைக்கிறதுல ராஜஸ்தான் ராயல்ஸை விட கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்ன்ற பேர் வந்து அந்த அணிக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலத்தையும் தருகிறதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த நியூமராலஜிலாம் நம்ம லாங் டைமாக நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்துக்காக தான் சொல்லணும். அதனால தான் ராஜஸ்தான் ராயல்ஸு ஆரம்பத்திலே கப்படிச்சாங்க. ஆனால் கொல்கத்தா பல தடவை அடிச்சிருக்கு. அடுத்த செக்மெண்ட் கேப்டன் நேம். கேப்டன் நேமை பொறுத்தளவுக்கு சஞ்சு சாம்சன் இன்றைக்கும் வந்து கேப்டன் பண்ண போகிறதுல இருந்தாலும் ரியான் பராக்கும் பேடாக தான் இருக்கிறது. அஜின்கே ரஹானேவை பொறுத்தளவுக்கு 4க்கு 4 பிரமிடு எண்ணும் நியூமராலஜி எண்ணும் அது கொஞ்சம் குட்டாக இருக்குது. ஸோ அப்போ சஞ்சு சாம்சன் கேப்டனாக இருந்தாலும் சரி, ரியான் பராக் கேப்டனாக இருந்தாலும் சரி, இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு அஜின்கே ரஹானேக்கு சிறப்பாக இருக்குது. இந்த கேப்டன் நேமை பொறுத்தளவுக்கு RRஐ காட்டிலும் KKRக்கு கொஞ்சம் கூடுதல் பலம் அப்படிங்கிறத நாம் சொல்லியே ஆகணும். அடுத்த செக்மெண்ட் இன்றைய அதிர்ஷ்டம். இன்றைய அதிர்ஷ்டத்தை பொறுத்தளவுக்கு RR அணிக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு சிறப்பாக இருக்கிற மாதிரி நாம் ஏற்கனவே கணிச்சு வச்சிருந்த கணிப்பின் பிரகாரம் தெளிவாகிறது. ஸோ இந்த செக்மெண்ட் RRக்கு. அடுத்த செக்மெண்ட் பிரசன்ன நஷ்ட ஜாதகம். இதில் RR உடைய உதயம் வந்து கடகமாக வந்து அதன் அதிபதி மதி பார்த்தீங்கன்னா பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறது பலம். அதே போல் RRஐ நோக்கி மால் விரையாதிபதி வந்தாலும் கூட பொன் பார்வை கூடையே வர்றதுனால பொன் பார்வை பெற்ற மால்ங்கிறது ஓரளவுக்கு நஷ்டங்கள் சேதாரங்களை ஓரளவுக்கு தவிர்ப்பாங்க. ஆனால் KKR பொறுத்தளவுக்கு லாபஸ்தானத்திலே வெற்றி ஸ்தானத்திலே கவிப்பு இருக்கிறது நஷ்டம் சேதாரத்தை அதிகமாக காமிக்குது. KKR நோக்கி பாம்பு வர்றதும் சிறப்பு இல்லை. KKR அதிபதி மந்தன் போய் இவங்க RR லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இவங்களே KKR வந்து RRக்கு வெற்றி வாய்ப்பை தாரை வாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ ஜாமக்கோல் பிரசன்னத்தை பொறுத்தளவுக்கு KKR காட்டிலும் RR அணிக்கு ஒரு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து நஷ்ட ஜாதகம். நஷ்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு சிம்ம லக்னம் RR. RR அதிபதி 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்தாலும் ஒரு உச்சக்கோளோட உட்கார்ந்துருக்கிறது, நீச்சக்கோளோடையும் ராகுவோடையும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கு. அப்போ பல கடினமான போராட்டங்களை RR அணி சந்திக்க வேண்டியிருக்கும் வெற்றிக்காக. KKR பொறுத்தளவுக்கு லாபாதிபதி லக்னத்தில் உட்கார்றது சிறப்பு என்றாலும் கூட அவரும் அட்டமாதிபதியாக இருக்கிறதுனால அவங்களும் வெற்றிக்காக கடுமையாக போராடக்கூடிய ஒரு சங்கடம் இருக்குது. RR லாபஸ்தானத்தில் சேய், வலிமையான சேய் இருக்கிறது நல்ல விஷயம்தான். ஸோ KKR லாபஸ்தானத்தில் நீச்ச கிரகம் ராகுலாம் சம்மந்தப்பட்டிருக்கு. அப்போ வெற்றி ஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு RRக்கு கொஞ்சம் கூடுதலாக பலமாக இருக்குது, KKRக்கு கொஞ்சம் பலவீனமாக காணப்படுது. ஸோ நஷ்ட ஜாதகத்தின் முடிவும் வந்து நமக்கு RRக்கு சிறப்பாக இருக்குன்றதை நம்ம சொல்லலாம். ஸோ அப்போ இதுவரைக்கும் நம்ம பார்த்த செக்மெண்ட் 5 செக்மெண்ட்டில் முதல் செக்மெண்ட்டு மீ அண்ட் யூவில் ஈக்குவலாகவும் team name KKR, captain name KKR, lucky ஜாமக்கோல் நஷ்ட ஜாதகம் எல்லாத்துலேயுமே RR இருக்கிறதுனால இந்த போட்டி RRக்கு கொஞ்சம் கூடுதல் பலத்தையும் வாய்ப்பையும் தருகிறது. ஸோ இந்த போட்டியில் RR KKRஐ விட வின் பண்ணுவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டுங்கிறத சொல்லலாம். முதல் வெற்றியை ருசிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இன்றைக்கி யாராவது ஒருத்தர் ஒரு வெற்றியை சுமந்தே ஆகணும் அப்படிங்கிறது அமைப்பு. அடுத்த செக்மெண்ட் சிறந்த வீரர்கள். KKR பொறுத்தளவுக்கு Ajinkya Rahane, Quinton de Kock, Sunil Narine, Rinku Singh, Harshit Rana, Anrich Nortje இவங்கெல்லாம் பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் மூலமாக சிறப்பான பங்களிப்பு செய்வாங்கன்னு தெரியுது. அதே போல் RR பொறுத்தளவுக்கு SSC Jaiswal, Sanju Samson, தன்னுடைய பழைய அணிக்கு எதிராக நிதிஷ் ராணா, ஜோப்ரா ஆர்ச்சர் போன தடவை அடி வாங்கினதுக்கு இது பலமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. துஷார் தேஷ்பாண்டே, வனிந்து ஹசரங்கா இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுவாங்க. இதுவரைக்கும் நாம் பார்த்த விஷயங்களில் உடனடி மீள்பார்வை எல்லாமே இப்போ 2025 பார்க்க போகிறோம். அதில் மொத்தம் 5 போட்டியில் ஒரு போட்டியில் தான் நம்ம வெற்றி பெற்றிருக்கோம். போன போட்டியிலையும் நம்ம தோல்வியை தவிர நேரிட்டது. 11 ரன் வித்தியாசத்தில் நமக்கு பஞ்சாப் கிங்ஸு வெற்றியை தனதாக்கியது. ஸோ அதனால் இதுவரைக்கும் நாம் பார்க்கப்பட்ட வெற்றி மீள்பார்வை அப்படின்னு பார்க்கும்போது 20% வெற்றி தான் நம்மளை தொடர்ந்து கொண்டு போயிட்டுருக்கு. இப்போ ஓரளவுக்கு ஒரு மேட்ச் எல்லா டீம்லேயும் முடிஞ்சிருச்சு. இன்னும் 2 மேட்ச் எல்லா டீம்லேயும் முடிஞ்சு ஒரு 3 சுற்று முடிஞ்சால் ஓரளவுக்கு தெளிவாக பிரசன்னம் போடுறதுலையும் தெளிவாக போட்டு ஃபாலோ பண்ணுறதுக்கு முடியுங்கிறத சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதுவரையும் பேராதரவு கொடுக்க வேண்டுகிறேன். நன்றி.